தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்யாதிபதி உச்சம் பெறுவதும் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானுடைய இணைவதும் பலமும் யோகமும் லாபத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு பெற்ற dhanusu rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை, அதாவது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். இந்த வாரத்தில் துவக்கத்திலேயே தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. பிறக்கக்கூடிய இந்த தமிழ் குரோதி வருடம் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய வாரம் வருடமாக அமைகிறது. சுப யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சகாயஸ்தானத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும், நான்காம் இடத்திலே புத பகவானும் அவரோடு ராகு பகவானும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும், ஐந்தாம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும் அவரோடு பாக்யாதிபதியாகிய சூரிய பகவான் உச்சத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே கேது பகவானும் அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். இந்த எட்டு என்று சொல்லும் பொழுதே சந்திராசமும் வேதையும் வருகிறது. அதாவது தனுசு ராசி என்பதே உங்களுக்கு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் சந்திராசமும் வேதையும் கலந்த நாளாக அமைகிறது. இது அந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பிறந்த இனிய தமிழ் புத்தாண்டு முதல் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் திதி வளர்புறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை ஐந்து மணி வரையும், அன்று திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அருமையான நாள் அன்று தமிழ் வருடப்பிறப்பு. அடுத்தபடியாக திங்கட்கிழமை பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வளர்பறை சப்தமி திதி மாலை ஐந்து மணி வரையும் புனர்பூச நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நன்னாள். அதாவது இந்த வாரத்தில் இந்த வருடத்திலேயே குரோதி வருடத்திலேயே முதல் சுபமுகூர்த்த நாள் சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி. அடுத்து செவ்வாய்க்கிழமை பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் மாலை ஆறு மணி வரை அஷ்டமி திதியும் பூச நட்சத்திரம் பூர நட்ச பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய தனிய நாள்.
அடுத்ததாக புதன்கிழமை, அதாவது பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் இரவு ஏழு மணி வரை நவமி திதியும் வளர்பிறை நவமி திதியும் ஆயில்ய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய தினம் ராம நவமி, ராமர் அவதரித்த தினம், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட ஜென்ம நாள். அடுத்ததாக பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை இரவு எட்டு மணி வரை தசமி திதி. அடுத்து பகல் பதினோரு மணி வரை ஆயில் நட்சத்திரம், அதன் பின்பு மக நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை, இந்த வாரத்தின் மிக முக்கியமான நாள் பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வளர்பிறை ஏகாதசி திதி, மதியம் ஒரு மணி வரை மக நட்சத்திரம், அதன் பின்பு பூர நட்சத்திரம், சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய கரி நாள். அன்றைய நாள் மிக முக்கியமான நாள். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்த பாரத திருநாட்டுக்கு நிலையான ஒரு நல்ல தலைவர் யார் என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அன்றைய தினம் அமைகிறது. வாக்களிக்க வேண்டியது அவரவருடைய கடமை. கண்டிப்பாக அனைவரும் வாக்களிக்க வேண்டும். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது உங்களுடைய உரிமை. கண்டிப்பாக அவரவர் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலத்தை அன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதி, மதியம் நான்கு மணி வரை பூர நட்சத்திரம், அதன் பின்பு உத்தர நட்சத்திரம், சித்தயோகமும் மரணயோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். தனுசு ராசி என்பதே உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தில் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த பலன்கள் நற்பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். பாக்யாதிபதியின் உச்சம் உங்களுக்கு பலன் அதிகமாக இரட்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கல திருப்திகரமான நிலைகள் நிலவும், லாபங்களும் யோகங்களும் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்றத்தையே காண்பீர்கள். பலமான ஒரு யோகம் படைத்த வாரமாக பொருளாதாரத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஜீவனாதிபதியாகிய புத பகவான் அவருடைய ராசியை பார்த்துட்டே இருக்கனால தொழில் வியாபாரத்தில் முன்பு இருந்த சுணக்கிளைகள் எல்லாம் மாறி திருப்திகரமாகவும் யோககரமாகவும் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புது முயற்சியும் புது உறவினர்கள், நண்பர்கள், கூட்டாளிகள் இவர்களால் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலாளர்களுடைய ஒற்றுமை கிடைக்கும், ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்களால் புதிய புதிய முன்னேற்றத்தை நோக்கக்கூடிய செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் பலமான வாரம். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. வேலை பளு சற்று ஜாஸ்தியாக இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தபோதிலும் பதவி யோகத்தால் உங்களுக்கு அவைகளெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்காது. பலமான எதிர்காலத்தை வளமான எதிர்காலமாக மாற்றக்கூடிய ஒரு யோகம் படைத்த வாரமாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் இருக்கும். அரசு சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, பலமும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கும். அதில் இந்த வாரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அடுத்து மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு விடுமுறை காலம் அப்படிங்கிறனால இனி வரும் காலகட்டங்களில் அவருடைய எதிர்காலத்தை அப்புறம் கவ கணிச்சுக்கிறோம். இந்த வாரத்தில் உடல்நிலைகளில் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்கள். உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரியன் உச்சத்தில் இருக்கனால அந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத உணவுகளையும் வெளியில் சுற்றக்கூடிய அலைச்சலையும் தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். இது வந்து உங்களுக்கு நல்ல இதாகும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். அதே மாதிரி அடிக்கடி தண்ணீர் பருகுங்கள். இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாதத்துலேயும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்பர்களே, சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய dhanush rasi அன்பர்கள் அனைவருக்கும் சுப செய்திகள் இந்த வாரம் நிச்சயமாக கிடைக்கும். சுபமும் லாபமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. இந்த வாரத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகளும் மங்களத்தை பற்றி பேசக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த வாரம் திருப்திகரமான வாரம். சுக்கிரனோடு சேர்ந்து புதன் அமர்ந்திருப்பது நல்ல ப நற்பலன்கள் கிடைக்கும். dhanush rasi குறிப்பாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் ஏற்படும். ஆனால் தேவையில்லாத சில நபர்களின் குறுக்கீடுகளால் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. லாபமும் யோகமும் கிடைக்கக்கூடிய யோகமான இந்த வாரத்தை பயன்படுத்தினீங்கன்னா சுபமும் யோகமும் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கிடைக்கும். கிடைத்திட இனிய நல்வாழ்த்துக்கள்.